எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து பாடல் ஒன்றினை பார்க்கலாம். You are self the solitary witness. நீதான் இறைவன், நீ ஒருவன் தான் இங்கே இருக்கிறாய், எல்லாற்றையும் நீ இங்கு பார்த்து கொண்டிருக்கிறாய், நீ ஒருவன் தான் இங்கே இருக்கிறாய். You are perfect. நீ குற்றம் குறைகள் இல்லாதவன், பூரணமானவன், எந்த குறையும் இல்லாத பூரணமானவன். ஆல் பெர்வேடிங், எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்தவன். இந்த பூமியில், இந்த பிரபஞ்சத்தில் எல்லா இடங்களிலும் நீ நீக்கமற நிறைந்தவன். You are free, desireless, for ever still. நீ சுதந்திரமானவன், உனக்கு எந்தவித விருப்பு வெறுப்பும் கிடையாது, உனக்கு எதுவும் தேவைகள் இல்லை, ஏனென்றால் எல்லாம் உன்னுடையது, எல்லாம் உன்னிடம் இருக்கின்றன, எதுவும் உனக்கு இல்லை என்று எதுவும் கிடையாது. The universe is but seemingly in you. இந்த பிரபஞ்சம் உன்னுள்ளே இருக்கிறது, நீ தான் அதை உருவாக்குகிறாய், நீ தான் அதன் காரணகர்த்தா, நீ தான் அதன் கடவுள், நீ தான் கடவுள். எனவே இது உண்மை நிலை. இதை நாம் எப்படி உணர்ந்து கொள்வது, எப்படி அறிந்து கொள்வது, எப்படி வாழ்க்கையில் நாம் கொண்டு வருவது என்பதை தான் நமது சிக்கல், நமது பிரச்சனை, நமது சவால் என்று எடுத்துக்கொள்ளலாம். முதல் படியாக நாம் இதை அறிந்து கொள்வோம். இதில் அஷ்டவக்ரர் கூறுவதை நாம் அறிவுபூர்வமாக அறிந்து கொள்வோம். பின்பு அது படிப்படியாக வாழ்க்கையை நடைமுறையில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்மால் முடிந்த முதல் படியினை நாம் செய்வோம். நாம் சுதந்திரமானவன், இந்த உலகம் என்னுள்ளே இருக்கிறது, எந்த உலகம் எனது எண்ணங்களால் உருவாக்கப்படுகிறது, நான் தான் அதன் காரியகர்த்தா என்ற உண்மையினை நாம் அறிந்து கொள்வோம். இது முதல் படி. இந்த முதல் படியை நாம் கடந்து செல்வோம். பின்பு அடுத்த படியை பற்றி பின்பு யோசிப்போம். அடுத்த படியை எப்படி செல்வது என்று இறைவன் நமக்கு வழிகாட்டுவான். அதுவரை நாம் காத்திருக்கலாம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.